அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் சமீபத்தில் நான்கு நாள் அமிர்தா ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு சிம்போசியம் ஃபார் எக்ஸலன்ஸ் அரைஸை நடத்தியது. இது உலகளாவிய சவால்களுக்கு ஒருங்கிணைந்த முயற்சி மூலம் தீர்வு காண அன்பு மற்றும் இரக்கத்தின் மூலம் வலியுறுத்துகிறது. இந்த நிகழ்ச்சியில் நிலையான வளர்ச்சிக்கு அறிவியல் தேவை என்ற அம்மாவின் கருத்தை பிரதிபலிக்கும் வகையில் டாக்டர் அகிலேஷ் குப்தா S E R B இந்திய அரசாங்கம் மற்றும் டாக்டர் வேணு கோவிந்தராஜு SUNY போன்ற முக்கிய விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான AIRA விருது நிகழ்ச்சியில் அம்மா அவர்கள் இருபத்து நான்கு அமிர்தா ஆராய்ச்சியாளர்களை உலக அளவில் சிறந்த இரண்டு சதவீதம் அங்கீகாரத்தை ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் பெற்றதற்காக கௌரவித்தார். இது அன்பு, கருணையுடன் பொருள் அறிவை சமநிலைப்படுத்தும் கல்வியின் அவசியத்தை காட்டுகிறது. அரைஸின் முக்கிய நோக்கம் ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் சீரமைப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ ஆகும். இதன் நோக்கம் பரந்த மனப்பான்மை மற்றும் சிந்தனை மிக்க செயல் மேம்பாடு.